மடம் தெருவில் அதிமுக சார்பில் கள ஆய்வுக் கூட்டம் மற்றும் பூத் கமிட்டி அமைப்பது குறித்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் அதிமுக சார்பில் காஞ்சிபுரம் மேற்கு பகுதி கழகம் முப்பத்தி ஏழாவது வார்டு சார்பில் மடம் தெரு பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மாமன்ற உறுப்பினர் வேலரசு ஏற்பாட்டில் பகுதி கழக செயலாளர் என் பி ஸ்டாலின் முன்னிலையில் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வி சோமசுந்தரம் தலைமையில் கள ஆய்வுக் கூட்டம் மற்றும் பூத் கமிட்டி அமைப்பது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் கழக இலக்கிய அணி செயலாளரும் கழக செய்தி தொடர்பாளருமான மாவட்ட பொறுப்பாளருமான முனைவர் வைகை செல்வன் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினார். இந்நிகழ்வில் கைத்தறி பிரிவு துணை செயலாளர் யுவராஜ், மாவட்ட பொருளாளர் வள்ளிநாயகம், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் கே யு எஸ் சோமசுந்தரம், மாவட்ட மாணவரணி செயலாளர் திலக்குமார், மாவட்ட கைத்தறி பிரிவு செயலாளர் வில்வவதி, பகுதி கழக செயலாளர்கள் ஜெயராஜ், கோல்ட் ரவி, ஒன்றிய கழக செயலாளர் தும்பவனம் டி ஜீவானந்தம், மாவட்ட அம்மா பேரவை பொருளாளர் விஸ்வநாதன், ஒன்றிய துணை செயலாளர் ஸ்டிக்கர் விஜயன் உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் இந்நிகழ்வில் பங்கேற்றனர்.